A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதிலும் குறிப்பாக வர்த்தக போரில் இறங்கியிருக்கிறார். இதுவரை இல்லாத அளவுக்கு பல்வேறு நாடுகளுக்கு அதிக வரிகளை விதித்துள்ளார். அதில் குறிப்பாக இந்திய பொருட்கள் மீதான வரி சமீபத்தில் ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டது உலக நாடுகளிடையே பேசுபொருளாகியுள்ளது. இப்படி இந்தியாவுக்கு மட்டுமின்றி அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் மீதும் ட்ரம்ப் கடுமையான வரிகளை விதித்துள்ளார். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தவில்லை என்றால் இப்படித்தான் வரிகளை உயர்த்துவேன் என்று அதிபர் ட்ரம்ப் இந்தியாவிற்கு நேரடியாகவே எச்சரிக்கையை விட்டிருந்தார். இந்த நிலையில் உலக நாடுகள் மீது விதிக்கப்பட்ட வரிகளில் சுமார் ஐம்பது சதவீதம் திருப்பித் தரும் சூழலுக்கு அமெரிக்கா தள்ளப்படலாம் என அமெரிக்க கருவூலத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் ஒரு முக்கிய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் வரிகள் தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் அவரின் இந்த கருத்து உலகளவில் உற்று நோக்கப்பட்டுள்ளது. மீட் the press நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது பேசிய பெசன்ட், ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் எங்களுக்கு எதிராக பாதகமான தீர்ப்பு வந்தால் சுமார் ஐம்பது சதவீதம் வரிகளுக்கு நாங்கள் பணத்தை திரும்ப கொடுக்க வேண்டியிருக்கும். இது அமெரிக்க கருவூலத்திற்கு மிகவும் மோசமானதாக இருக்கும். ஆனால் நீதிமன்றம் அதை சொன்னால் நாங்கள் செய்தாக வேண்டும் என்று கூறியிருக்கிறார். வரி விவகாரத்தில் பல மாற்று வழிகள் இருப்பதாக குறிப்பிட்ட பெசன்ட், இருப்பினும் சுப்ரீம் கோர்ட் எதிரான தீர்ப்பை கொடுத்தால் அது ட்ரம்பின் பேச்சுவார்த்தை நிலையை பலவீனப்படுத்தும் என்றும் குறிப்பிட்டார். அதாவது வரிகளை கொண்டு வரி வேறு வழிகள் இருந்தாலும் நீதிமன்ற உத்தரவு ட்ரம்பிற்கு பின்னடைவை தரும் என்றார். அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் தனது அதிகார வரம்பை மீறி உலக நாடுகள் மீது வரிகளை விதித்துள்ளதாக அமெரிக்காவில் உள்ள கீழமை நீதிமன்றம் கடந்த வாரம் தீர்ப்பளித்தது. மற்ற நாடுகள் மீது வரிகளை விதிப்பது என்பதை அமெரிக்க நாடாளுமன்றம் மூலமாகவே செய்ய முடியும் என்றும் அதிபர் தனித்து இதை செய்ய முடியாது என சொல்லி கீழமை நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. கீழமை நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு ட்ரம்ப் தரப்புக்கு எதிராகவே பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த தீர்ப்பை எதிர்த்து ட்ரம்ப் அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. எழுநூற்று ஐம்பது பில்லியன் முதல் ஒரு டிரில்லியன் டாலர் வரையிலான வரிகள் ஏற்கனவே வசூலிக்கப்பட்ட நிலையில் திடீரென அதை ரத்து செய்வது மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும் என ட்ரம்ப் தரப்பு கூறியுள்ளது. ஆனாலும் ட்ரம்ப் வரி சட்டவிரோதமானது என்று உச்சநீதிமன்றமும் தீர்ப்பளித்தால் அமெரிக்கா தான் வசூலித்த வரி வருவாயை திரும்ப கொடுக்க வேண்டியிருக்கும்.
இருப்பினும் சுப்ரீம் கோர்ட்டில் டிரம்பிற்கு எதிராக தீர்ப்பு வர வாய்ப்புகள் குறைவு என்றே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் ஒன்பது நீதிபதிகள் இருக்கும் சூழலில் அவர்களில் ஆறு பேர் டிரம்பிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடியவர்கள் என கூறப்படுகிறது. எனவே பெரும்பான்மை அடிப்படையில் டிரம்பிற்கு எதிராக தீர்ப்பு வரும் வாய்ப்புகள் மிக மிக குறைவு எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்க கருவூலத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட்டின் இந்த கருத்து சமூக ஊடகங்களில் மீண்டும் விவாத பொருளாக மாறியுள்ளது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.